ரொம்ப சாதாரணமான ஒரு வழிபாடாக தெரியும். ஆனால் இந்த வழிபாடு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. பரம ஏழையும் செய்வதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வழிபாட்டை பெருமாள் உகந்து ஏற்றுக்கொள்கின்றார். எந்த வீட்டுல மாவிளக்கு போட்டு கோவிந்தான்னு பெருமாளை கூப்பிடுறாங்களோ அந்த வீட்டுக்கு பெருமாளே வந்து எழுந்தருளி அருள் புரிவார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நீண்ட காலமா ஒரு காரியம் நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம், அது நடக்கல அப்படிங்கிறவங்க இந்த மாவிளக்கு வழிபாடு பண்ணலாம்.
Adisesha Anantashayana Srinivasa Sri Venkatesha.
Adisesha Anantashayana Srinivasa Sri Venkatesha.
Adisesha Anantashayana Srinivasa Sri Venkatesha.
Adisesha Anantashayana Sri.